நாமெல்லாம் ஒரு மகிழ்ச்சியோடு ஒரு பெருமையோடு வாழ்க்கையில் ஒரு காணி நிலம் இருந்தால் போதும்பா என்று ஆசைப்படுகிறவர்களெல்லாம் நமக்கு பட்டா கிடைக்காதா என்று ஏங்கக்கூடிய ஒரு ஏக்கம் அவருக்கு என்றைக்குமே உண்டு. ஆனால் இன்றைக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஏறத்தாழ 40 ஆண்டு காலத்துக்கு மேலாக நாம் வாழ்ந்த பகுதியில், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பகுதியில் நமக்கான உரிமையாக இன்றைக்கு இந்த பட்டா என்கின்ற இந்த நிகழ்வு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தி. அதில் குறிப்பாக இதை உறுதிப்படுத்தியிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அவருடைய கரத்தை வலுப்படுத்தியிருக்கின்ற மேடையிலே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ஆட்சித்தலைவர், நம்முடைய சப் கலெக்டர், டிஆர்ஓ, தாசில்தார் என்று சாதாரண விஷயம் இல்லை. ஏறத்தாழ 944 பேருக்கு கிட்டத்தட்ட 53.73 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான இந்த பட்டாக்களை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால், கண் துஞ்சாமல் இரவு பகல் பார்க்காமல் உழைத்த நம்முடைய அரசு அலுவலர்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போன்று தோப்புத்துறையை சார்ந்திருக்கின்ற 869 பயனாளிகள், அதற்கான மதிப்பு மட்டும் 53.67 கோடி. அகஸ்தியம்பள்ளி 35 பயனாளிகள், அதனுடைய மதிப்பு 2.49 லட்சம். தலைஞாயிறு ஒன்றாம் சேர்த்தி 40 பயனாளிகள், அதனுடைய மதிப்பு 2.89 லட்சம் என்று ஒட்டுமொத்தமாக 53.73 கோடி ரூபாய் மதிப்பிலான பட்டாவை நாம் வழங்கியிருக்கின்றோம். மேடையில் அமரும் பொழுதே நம்முடைய மீன் வளர்ச்சி கழகத்துறையினுடைய தலைவர் என்கிட்ட சொன்னார், அடுத்தது ஆற்காட்டு துறைன்னு ஒன்று பக்கத்திலே இருக்கு, அதையே நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் சொன்னார். மேடையிலே உட்காந்து நம்முடைய ஆட்சித்தலைவர்கிட்டும் சப் கலெக்டர்கிட்டும் சொல்கிறேன், மிக விரைவாக அந்த ஆற்காட்டுத்துறைக்கு சார்ந்திருக்கிறவர்களும் பட்டா வரும். அந்த 500க்கும் மேற்பட்டிருக்கிற அந்த பயனாளிகளுக்கும் நாங்கள் இதே போல வந்து அவர்களுக்கும் இந்த பட்டாக்களை மிக விரைவாக வழங்குவோம் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அரசாங்கத்தினுடைய மேடை, இதில் அரசியல் பேசுவதை காட்டிலும் நாங்கள் செய்கிறதை நாங்கள் செஞ்சிட்டோம், நீங்கள் செய்வதை இன்னும் ஒரு 5 மாதத்தில் நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு நிரம்ப இருக்கின்றது. அங்கே அந்த விதத்தில் இந்த அரங்கம் முழுதும் நிறைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த பகுதியை சார்ந்திருக்கிற அந்த எந்த இயக்கமாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கின்றதில் எத்தனை பேர் எங்களுக்கு வாக்களிச்சாங்க எங்களுக்கு வாக்களிக்கல அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்திலே சொன்னது ஒன்றே ஒன்று தான், இது எனது ஆட்சி அல்ல, இது நமது ஆட்சி. நமக்கு வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைவருடைய உணர்வுகளை மதித்து அவருடைய உரிமைகளை காக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்த முத்துவேல் karunanithi ஸ்டாலின் உண்டு என்று அவர் சொன்ன இடம் சட்டமன்றம். அந்த சட்டமன்றத்தில் இருந்து அவர் சொன்னவர் எங்களுடைய தலைவர். ஆக அந்த விதத்தில் உங்கள் அனைவருக்கும் இது போன்ற இன்னும் வரும் காலத்தில் என்னென்ன எங்களால் செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். மேடையில் வரும்போது கூட ஒரு 4-5 பேர் எங்கள் மனுக்களை கொடுத்துருக்காங்க. அந்த மனுக்கள் சார்ந்து மேடையில் நாங்கள் நம்ம அந்தந்த ஆட்சித்தலைவர்கிட்ட நாங்கள் கொடுத்து அதையும் நீங்கள் உடனடியாக சீர் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் பேசி நிறைவு செய்ததற்கு பிறகு இன்னும் மனுக்கள் தர இருக்கிறார்கள். அதையும் பெற்றுக்கொண்டு வாங்கிய மனுக்களை வெறும் காகிதமாக பார்க்காமல் ஒவ்வொருடைய வாழ்க்கை அது பின்பு அடங்கியிருக்கிறது என்கின்ற அந்த முக்கியத்துவத்தோடு ஒவ்வொன்றையும் சரி செய்கின்ற பணிகளை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். அளவும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்ட அமைச்சி என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நன்றி. முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது எந்த ஒரு செயலை செய்யும் பொழுதும் அதற்கு ஏற்ற காலம், அதற்கு ஏற்ற கருவி, அதை செயல்படுத்துகின்ற முறை, இவை அனைத்தையும் ஆராய்ந்து செய்பவர்தான் ஒரு சிறந்த அமைச்சராக இருப்பார் என்கின்ற எடுத்துக்காட்டாக இன்றைக்கு நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நமது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் அரசினுடைய நமது முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு நல்ல நிகழ்வு. இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நமது நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் செல்வராஜ் அவர்களே, tamilnadu மீன் வளர்ச்சி கழகத்தினுடைய தலைவர் அன்பண்ணன் கௌதமன் அவர்கள்.